முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசித்தவர் உன்னை இப்பொழுது அழைத்து செல்ல போகின்றார் தங்கமே. நீ இத்தனை நாட்களாக அந்த உறவை நேசித்து கொண்டு இருந்தாய். அந்த உறவு என்னிடம் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது தங்கமே. இப்பொழுது அந்த உறவையே உன்னை அழைத்து செல்ல வந்து கொண்டு இருக்கின்றது. இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி அந்த உறவு உன்னை அழைத்து செல்ல தயாராகி விட்டது. இனி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே குடியிருக்கும். அப்படித்தான் இப்பொழுது நடக்கப் போகின்றது தங்கமே. நீ வருந்திய நாட்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை விட்டு எப்போதும் செல்லாது. அந்த அளவிற்கு உன் வீடும் உன்னுடைய குடும்பமும் இருக்க போகின்றது. உன் சோர்வு மாற கந்த சஷ்டி கவசம் கையில் எடு. ஒரு முறை கவனமாய் படி. அதன் பின் இன்று உன் தேடலில் உனக்கான விடை கிடைக்கும். வெப்பத்தால் வந்த ஆரோக்கிய குறைபாடு மாறும் தங்கமே. உன் மனம் குளிரும். என்னை நம்பி நீ முயன்ற ஒன்றில் உன்னை பாதுகாப்பாக நான் மீட்பேன். மன இருளை போக்கி ஒளியாக உன் உள்ளத்தில் ஒளிர்வதை நீ உணர்வாய். நீ தோல்வியை பார்த்து விட்டாய். வெற்றியை நிதானமாக எதிர்கொள்வாய் தங்கமே. வாழ்க்கையை அதன் போக்கிலே சென்று தடைகளை வென்று வெற்றி கொள்ள நீ ஆழமாக சிந்திப்பாய். அதிலும் நீ வெற்றி பெறுவாய். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் முடிவுக்கு வரும். அது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் பிறகு ஒரு புத்து உணர்வு உனக்குள் உண்டாகும் தங்கமே. உன்னுடைய துணை உன்னை அழைத்து செல்லும் பொழுது உன்னுடைய மனம் குளிரப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த திட்டங்கள் எந்தவித திட்டங்கள் என்று நீ திட்டமிட்டபடி நிறைவேற்றுவாய். நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை நான் கொடுக்கப் போகின்றேன். நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும் போது இன்னும் நல்ல மாற்றங்கள் உனக்குள் ஏற்படும். நல்லதே நடக்கும். என்னுடைய நாமத்தையும் மந்திரத்தையும் உன்னால் எந்தவித எதிர்மறை எண்ணங்கள் இன்றி ஜெபிக்க முடிந்தால் அது உனக்கு நிச்சயம் லட்சுமி கடாட்சத்தை தரும் தங்கமே.
காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார முன்னேற்றமும் தரும். உன்னிடம் எப்போதும் நிறைவான செல்வம் இருக்க செய்யும். நீயும் உன்னுடைய துணையும் பேரும் புகழும் பெற்று சுபிக்ஷமான வாழ்க்கையை வாழப்போகின்றீர்கள். அந்த வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே இருக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.